தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் அமைப்பினர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அக்டோபரில் Gaza வை ஒட்டிய Israel எல்லையில் திடீர் தாக்குதல் நடத்தி இருநூற்றுக்கும் மேற்பட்டோரை பிணை கைதிகளாக கடத்திச் சென்றனர். அவர்களை மீட்கவும் தாக்குதலுக்கு பதிலடியாகவும் ஹமாஸ் அமைப்பினர் மீது Israel வான் வழியாகவும் தரை வழியாகவும் தாக்குதல் நடத்தி வருகிறது. இரு தரப்புக்கும் இடையிலான போர் ஒன்றரை ஆண்டுகளை கடந்து நீடிக்கிறது. ட்ரம்ப் அதிபரானதும் அமலுக்கு வந்த போர் நிறுத்தம் இரண்டு மாதம் கூட நீடிக்கவில்லை. ஒரே நேரத்தில் பிணை கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் மறுத்ததால் Gaza வில் மீண்டும் போரை துவங்கியது Israel. மொத்த Gaza வையும் கைப்பற்றும் நோக்கத்துடன் தாக்குதலை Israel ராணுவம் தீவிரப்படுத்தியிருக்கிறது. இதுவரை Gaza வில் பலி எண்ணிக்கை ஐம்பதாயிரத்தை கடந்துவிட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அக்டோபரில் போர் வெடித்த பிறகு பதவிக்கு வந்த எல்லா ஹமாஸ் தலைவர்களையும் Israel கொன்றுவிட்டது. இருபத்தி இரண்டு ஆண்டுகள் ராணுவ தலைவனாக இருந்த Mohammad டெய்ஃபை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜூலையில் குண்டு வீசி கொன்றது. அதே மாதம் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் வைத்த ஹமாஸின் அனைத்து வடிவிலான அமைப்புகளுக்கும் தலைவனாக இருந்த இஸ்மாயில் ஹனியேவை குண்டு வீசி கதை முடித்தது. ஹனியே மரணத்துக்கு பிறகு ஹமாஸின் புதிய தலைவனாக யாஹ்யா sinwar பதவியேற்றான். அவனையும் அடுத்த சில மாதங்களில் Israel போட்டு தள்ளியது. யாஹ்யா sinwar கொலைக்கு பிறகு அவனது சொந்த தம்பியான Mohammad sinwar ஹமாஸை வழிநடத்தும் பொறுப்பை ஏற்றான். சமீபத்தில் அவனையும் கருவறுத்து விட்டதாக Israel தரப்பில் கூறப்பட்டது. அதாவது ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி Gaza முனையின் கான் யூனிஸ் நகரில் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியது. அங்கிருந்த மருத்துவமனையை பயங்கரவாதிகள் முகாமாக ஹமாஸ் பயன்படுத்தி வந்ததை அறிந்த Israel ராணுவம் அந்த மருத்துவமனையை துல்லியமாக குண்டு வீசி தகர்த்தது. இதில் இருபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்ட நிலையில் Mohammad சின்வாரும் அதில் ஒருத்தன் என கணக்கு போட்டது Israel. இருப்பினும் இதுவரை அதை ஹமாஸ் உறுதி செய்யாத நிலையில் Israel பிரதமர் பெஞ்சமின் Netanyahu தனது தரப்பில் உறுதி செய்துள்ளார். இன்று அந்நாட்டு பார்லிமென்டில் பேசிய Netanyahu, Israel ராணுவ தாக்குதலில் கொல்லப்பட்ட ஹமாஸ் தலைவர்கள் பெயர் வரிசையில் Mohammad sinwar பெயரையும் அறிவித்து அவனது மரணத்தை உறுதி செய்தார்.